அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கான இந்த மே 10ஆம் தேதிக்கு பிறகு இந்த குரு பெயர்ச்சி நிகழ்ந்தனால என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்கள் காணப்படுமா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய பொருளாதார நிலைகளில் இருந்து நம்ம வந்து இவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை பற்றி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக அந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு குறைந்து கொண்டே இருக்கும். வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களினுடைய பயிற்சியில் ஒன்றுதான் இந்த குரு பயிற்சி. ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரை குரு பகவான் மேச ராசியில் செவ்வாயினுடைய வீட்டில் வந்து சஞ்சரிக்கிறாரு. மே 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரவேசித்திருக்கிறாரு. அதனால இந்த 2024இல் குரு பயிற்சியானது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது, இதனால இந்த மே மாதத்தினுடைய 10ஆம் தேதிக்கு பிறகு இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வந்து கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தானத்தினுடைய அதிபதி பொதுவாக ஆறில் மறைவது சாதகமற்ற நிலையை குறிப்பிட்டாலுமே ஆறாம் வீட்டினுடைய கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படாது. மேலுமே குருவினுடைய பார்வைகளானது சாதகமான பலன்களை வந்து தரும். அதே போல் பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். புதிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் மிகவுமே சாதகமான இடத்தில் வந்து சஞ்சரிப்பதனால குரு பயிற்சியானது மறைவிடத்தில் ஏற்பட்டால் கூட பெரிய பிரச்சனைகள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. உடல் ஆரோக்கியங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். கடந்த ஒரு வருடமாக தனுசு ராசிக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியில வந்து பார்த்தீங்கன்னா 6வது வீட்டில் உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறார். ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தானத்தினுடைய அதிபதி பொதுவாக ஆறில் மறைவது சாதகமற்ற நிலையை வந்து குறிப்பிட்டாலுமே ஆறாம் வீட்டினுடைய காரகங்களில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. மேலுமே குருவினுடைய பார்வைகளானது சாதகமான பலன்களை வந்து கொடுக்கும். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். புதிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் மிகவும் சாதகமான இடத்தில் வந்து சஞ்சரிப்பதனால குரு பயிற்சி மறைவிடத்தில் ஏற்பட்டால் கூட பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியங்கள் திருப்திகரமாக இருக்கும்.
பொதுவாகவே குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுமூகமான நிகழ்வுகள் ஏற்படும். அதே போல தனுசு ராசிக்கு குரு பகவான் குடும்பஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் 12வது வீடான மோட்ச விரயஸ்தானத்தை வந்து பார்க்கிறார் என்பதனால பல விதங்களில் உங்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய வகையில் சுப செலவுகள் நிகழும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தனுசு ராசிக்கு ஒரு நிலமாவது வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். குடும்ப ஒற்றுமைகளும் மேம்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் எளிதாக கைகூடும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகளும் ஆதரவுகளும் கிடைக்கும். குரு பயிற்சியினுடைய காலகட்டங்களில் தனுசு ராசியினருக்கு உடல் ஆரோக்கியங்கள் முன்பை விட முன்னேறும். அதே போல செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி மிகவுமே மகிழ்ச்சியான இணக்கமான சூழல்கள் நிலவும். பயணங்கள் அலைச்சல்கள் தந்தாலுமே அனுகூலமாகவும் வந்து இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டுள்ளது. சிறிய கடன் வாங்கியாவது நிலம் அல்லது வீடு வாங்கலாம். சொந்த வீடு என்ற ஆசைகள் இந்த ஒரு குரு பயிற்சியினுடைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த தனுசு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சிகள் மற்றும் இதர கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் பெரும்பாலுமே சாதகமாக இருக்கிறது. வேலை பளு, வீண் பழிசொல் இதனுடைய காரணமாக உடலும் மனமும் சோர்வடையும். சிறிய இடையூறுகள் உங்களுக்கு வரவேண்டிய பதிவு உயர்வை வந்து தாமதமாக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி அல்லது உயர்வு பெற கொஞ்சம் தாமதமாகலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உடனே வந்து கிடைக்காது. இருப்பினுமே தகுதிக்கு ஏற்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். தனுசு ராசி பெண்கள், தனுசு ராசி இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டங்களில் சுப காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா முன்னின்று நடத்தி வைக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா சிறிய உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரங்கள் வந்து உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. சிக்கனத்தை வந்து கடைபிடித்தால் சேமிப்புகள் உங்களுக்கு உயரும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் வீண் செலவுக்கு பதிலாக சுப செலவுகள் வந்து செய்யுங்கள். குடும்பத்தினுடைய ஒற்றுமைகளும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கலாம். பணிச்சுமைகளும் அதிகரிக்கும். தனுசு ராசியினருக்கு தொழில் வளர்ச்சியை வந்து கொடுக்கும். போட்டி பொறாமைகள் இருந்தாலுமே நல்ல லாபங்களும் வருமானங்களையும் வந்து பெறுவீர்கள். அலுவலக பணியில சிறப்பாக வந்து செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு சில சோதனைகள் உடன் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றுபவர்களால் பிரச்சனைகள் உண்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையும் தேவை. அதே போல கூட்டாளிகளை வந்து நம்பாமல் நீங்களே முன்னின்று முக்கிய விஷயங்களையும் வந்து செய்ய வேண்டும். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். தனிப்பட்ட முறைகளிலும் கூட்டு தொழிலிலும் நல்ல ஒரு நிலைகள் ஏற்படும். உங்களுடைய தெய்வ நம்பிக்கையும் பலப்படும். பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை தனித்து செய்து பெருமை அடைவீர்கள். போட்டியாளர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் கவனமாக செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர்கள். அதே போல குடும்பத்தில் குதூகலங்கள் நிறையும். உற்றார் உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உங்களுடைய செல்வாக்கும் உயரும். வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்களை செய்ய வேண்டாம். அதே போல் ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் துறைகளில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. அதே போல் அவசியமில்லாத பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். அதோட முக்கிய முடிவுகளை உயர்ந்தோரினுடைய ஆலோசனைகளை கேட்டு எடுக்கணும். அதேபோல் உடல் ஆரோக்கியங்கள், மனநலம் சீராக இந்த மாதிரி யோகா பிரயாணங்கள் போன்றவற்றை வந்து செய்வீர்கள். உத்தியோகஸ்தரர்கள் மேலதிகாரிகளினுடைய கோபத்திற்கு வந்து ஆளாவீர்கள். ஆனால் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால அனைத்து இடையூறுகளையும் வந்து தாண்டி வந்து விடுவீர்கள். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அலுவலக ரீதியாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்களும் உண்டாகலாம். மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். வியாபாரிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு பலனடைவீர்கள். அதே நேரங்களில் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். மற்றபடி கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் சாதகமாக வந்து முடியும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளர்களினுடைய கவனத்தையும் வந்து கவர்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். பயணங்களால் நன்மைகளும் உண்டாகும். உங்களுடைய அனைத்து வேலைகளையும் சுறுசுறுப்பாக வந்து செய்து முடிப்பீர்கள். அதே நேரங்களில் தொண்டர்கள் உங்களை சிறிது அலட்சியப்படுத்துவார்கள். எனவே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். கலைத்துறையினர்களுக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். ரசிகர்களினுடைய பாராமுகத்தினால வேதனையும் அடைவீர்கள். சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். எனவே அவர்களிடம் எந்த கோரிக்கையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செல்ல வேண்டாம். மற்றபடி பொறுப்புடனும் பொறுமையாகவும் நடந்து கொண்டு செயல்படவும். அதேபோல் பெண்மணிகள் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் கூடுதல் வருமானத்தை வந்து காண்பீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவருடைய அன்பை பெறவும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்த வாய்ப்புகள் உண்டாகும். மாணவ மணிகளினுடைய படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான கவனத்தை செலுத்தினால் நல்ல மதிப்பெண்களை வந்து பெறலாம். எனவே படிப்பை தவிர வேறு எதையும் நினைக்க வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் வியாபாரிகளுக்கு லாபங்கள் உண்டாகும். பண விஷயங்களை கையாள்வதில் கவனங்கள் உங்களுக்கு தேவை. உடன் இருப்பவர்களுடன் முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் கவனங்கள் தேவை. விற்பனையில் லாபத்தையும் ஈட்டுவீர்கள். நண்பர்களுடைய மத்தியில மதிப்புகளும் கூடும். பெற்றோர்களினுடைய சொல்படி நடப்பது நன்மையை கொடுக்கும். பொன்பொருள் சேர்க்கையும் வந்து ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரங்கள் காட்ட வேண்டாம். நன்மை தீமைகள் பற்றி ஆலோசிப்பது, இந்த மாதிரி முடிவுகளை எடுப்பது ரொம்ப அவசியம். வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரங்கள் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதங்களும் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. பண வரவுகளும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு வெற்றி உண்டாக்கும். பொறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வாய்ந்த பதவிகளும் கிடைக்கும். மேலிடத்தினுடைய உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றங்கள் காணக்கூடிய காலங்கள். நண்பர்கள் அனுகூலங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உண்மையாக வந்து இருப்பார்கள். அதிக ஆர்வத்துடன் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்வார்கள். அதேபோல் முன்னேற்றங்களும் காணப்படும். வியாபாரிகளுக்கு ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதங்களும் ஏற்படும். ஆனாலுமே லாபங்களும் ஏற்படும். மேலும் பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் விளக்கேற்றி நெய் தேன் போன்ற பொருட்களை தானம் செய்வது நல்லது. அதே போல் வியாழக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறைய ஆடைகளை அணிந்து கொள்வதும் சிறப்பானது. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3, 9. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள்னு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வியாழன் மற்றும் திங்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதே போல் அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி.